வணக்கம், karavala meenavan மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோமோ, நம்ம வந்து பாம்பன் விசைப்படகுல இன்னைக்கு மீனவர்களுக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து செருப்பு கிளாத்தி சொல்ற மீன் தாங்க. இன்னைக்கு மீனவர்களுக்கு கிட்டத்தட்ட 1 டன்னு, 2 டன்னு, 3 டன்னு முடியும் இன்னைக்கு பாம்பில் இன்னைக்கு வந்துருந்துச்சுங்க. பாருங்க, மீனவர்கள் இப்போ தான் காலையில் வந்து அதிகாலையே வந்து வெள்ளனே வந்து நம்ம செருப்பு கிளாத்தியை வந்து இறக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, வந்து கூடையில் அள்ளி வச்சா நமக்கு பத்தாதுன்னு சொல்லி நமக்கு அணியத்தில் ஃபுல்லாக அள்ளி குமிச்சு வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு சரியான நம்மளுக்கு கிளாத்தி மீன் தாங்க இன்னைக்கு நம்ம கிடச்சிருந்துச்சு. ஏன்னா இது அதிகமாக தாவுக்குள்ளே போகிறனால நம்மளுக்கு வந்து அதிகமாக இப்போ ஒரு வாரமாகவே நம்மளுக்கு வந்து இந்த செருப்பு மீன் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு மக்களை. பார்த்தீங்களா? சரி, எவ்வளோ மீன் செருப்பு பார்த்தீங்களா? இந்த செருப்பு மீன் வந்து கிலோ 250 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க எங்கள் ஊரில். பார்த்தீங்களா? இப்போ தான் மீனவர்கள் எல்லாம் எடுத்து கொடுத்து வியாபாரத்தை எடை போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இந்த மீன் வந்து உங்கள் ஊரில் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லி மறக்காம என்னோட சேனலில் கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்த்தீங்களா? மீனை பார்க்க இந்த போட்டுக்குள்ள எல்லாமே நைட்டு வந்துருச்சு. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் ஒரு போட்டுக்கு 9, 8 பேர் 9 பேர் போவாங்க. பாருங்கள், மீனவர் போனதுக்கு அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சத்துக்கு ஏதாவது காணுங்க. மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம karavala meenavan channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.